மாயமான வேந்தர் மூவிஸ் மதனை இரண்டு மாதமாகியும் கைது செய்ய முடியாதது ஏன் என்று பாமக நிறுவனர் ராமதாஸ் அறிக்கை வெளியிட்டுள்ளார். அதில் சென்னையில் உள்ள எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகம் மற்றும் திருச்சியில் உள்ள மருத்துவக் கல்லூரி ஆகியவற்றில் சீட் பெற்றுத் தருவதாக கூறி நூற்றுக்கும் மேற்பட்டவர்களிடம் வேந்தர் மூவிஸ் மதன் பணம் வசூலித்ததாக வெளியான புகாரை சுட்டிக்காட்டியுள்ளார். மே மாத இறுதியில் மதன் தலைமறைவாவதற்கு முன்னர் எழுதிய கடிதத்தில் அந்த பணத்தை எஸ்ஆர்எம் பல்கலைக்கழக வேந்தர் பச்சமுத்துவிடம் ஒப்படைத்து விட்டதாக தெரிவித்ததையும் ராமதாஸ் குறிப்பிட்டுள்ளார். மதனிடம் பணம் கொடுத்து ஏமாந்தவர்கள் தெரிவித்துள்ள புகாரில் எஸ்ஆர்எம் பல்கலைக்கழக வேந்தர் பச்சமுத்து கூறிய ஒரே காரணத்திற்காகவே வேந்தர் மூவிஸ் மதனிடம் பணம் கொடுத்ததாக புகார் அளித்துள்ளதாகவும் ராமதாஸ் சுட்டிக்காட்டியுள்ளார். ஆனால் இந்த புகார் தொடர்பாக பச்சமுத்துவிடம் விசாரணை நடத்த தமிழக அரசும் காவல்துறையும் தயங்குவது ஏன் என ராமதாஸ் கேள்வி எழுப்பியுள்ளார். அனைத்து பிரச்சனைகளிலும் எதிரெதிர் நிலைப்பாட்டை எடுக்கும் திமுகவும் அதிமுகவும் மௌனியாக இருப்பது பல்வேறு சந்தேகங்களை ஏற்படுத்துவதாகவும் இந்த வழக்கை உடனடியாக சிபிஐ விசாரணைக்கு மாற்றி உத்தரவிட வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளார்.
நியூஸூ அப்ளிகேஷனை தற்போது கூகுள் பிளே மற்றும் ஆப்பிள் ஸ்டோரிலும் டவுன்லோடு செய்யலாம்.